சரியான ஆட்சி இல்லை என்கிற நிலையிலே மக்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு edappadi palaniswami அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு வருகை தருவது மீண்டும் jayalalitha அம்மையார் ஆட்சிக்கு வந்தபோது எப்படி இருந்ததோ அதே போன்ற ஒரு நம்பிக்கை இப்போது ஏற்பட்டிருப்பதை நாங்கள் உணர்கிறோம். கொஞ்சமும் கவலைப்படாமல் தாங்கள் முடிவு செய்து விட்டோம், எனவே அதை அங்கு கொண்டு போகிறோம் என்று பேருந்து நிலையத்தை அப்படியே இன்னொரு சட்டமன்ற தொகுதிக்கு கொண்டு போகிறார். திமுகவினுடைய இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் அமைச்சர் அவருடைய சொந்த தொகுதிக்கு அந்த பேருந்து நிலையத்தை எடுத்து செல்கிற அந்த தவறான உள்நோக்கம் தெரிகிறது. தொழில் என்று சொன்னால் எங்கள் மாவட்டத்தில் ரெண்டு தான், ஒன்று என்எல்சி, இன்னொன்று சிப்காட். சிப்காட்டில் ஏராளமான தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விட்டன. 18,000 நிரந்தர தொழிலாளர்கள் வேலை செய்த இடத்தில் இப்பொழுது 4,000 பேர் தான் வேலை செய்கிறார்கள்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு edappadi k.palaisawmy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பொருளில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது கடலூர் மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கும் சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் மற்றும் பொதுநலச் சங்கத்தை சேர்ந்தவர்கள் அவருடைய கோரிக்கை வைக்கிறார்கள். தற்போது நம்மிடம் கடலூர் பொதுநலச் சங்கத்தினுடைய ஆலோசகர் SR Sekar நம்மோட இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம் சார். சார், இப்போ எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட உங்களுடைய இந்த கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் கோரிக்கைகள் வந்து சொல்லியிருந்தீங்க. என்ன மாதிரியான கோரிக்கைகள் வச்சுருக்காங்க? இப்போ தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவருடைய இந்த சுற்றுப்பயணத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, ஏதோ திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டாலும் புதிது புதிதாக திட்டங்களை அறிவித்தாலும் எந்த திட்டங்களும் எந்த பலனும் மக்களை போய் சேரவில்லை என்பது யதார்த்தமாக உண்மையாகிவிட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் நித்த நித்தம் அனுபவ ரீதியாக பார்க்கிற போது வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், தொழிலாளர்கள் மிக திரளாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எல்லா வகையும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. எனவே இது சரியான ஆட்சி இல்லை என்கிற நிலையிலே மக்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் நம்முடைய முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு edappadi palaniswami அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு வருகை தருவது ஒரு புத்துயிரை ஏற்பட்டதைப் போலவும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிப்பதைப் போலவும் மீண்டும் jayalalitha அம்மையார் ஆட்சிக்கு வந்தபோது எப்படி இருந்ததோ அதே போன்ற ஒரு நம்பிக்கை இப்போது ஏற்பட்டிருப்பதை நாங்கள் உணர்கிறோம்.
சார், இப்போ அந்த கடலூருக்கான இந்த பேருந்து நிலைய திட்டம் வந்து இதற்கு முன்னால் வந்து அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லப்படுது. எந்த இடத்துல தேர்வு செய்யப்பட்டது? இப்போ ஏன் அது மாற்றப்படுகிறது? அதன் பின்னணி என்ன? இது யார்?
ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இந்த திட்டம் தயாரிக்கப்பட்டு 12-13 கோடி ரூபாயில் அது துவங்கியது. அது துவங்கி இப்பொழுது இருக்கக்கூடிய புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக நல்ல விஸ்தீரணமான இடத்திலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செயல்படுகிறது. மக்கள் எளிதில் போய் வருவதற்குண்டான வகையில் வாகனங்கள் நிறுத்த போக வர அது மிக சௌரியமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அதற்கு அருகாமையிலேயே கரும்பு ஆராய்ச்சி பண்ணை நீண்ட காலமாக இருந்தது. அந்த கரும்பு ஆராய்ச்சி பண்ணை செயல்படவில்லை. எனவே அந்த இடத்தை தேர்வு செய்து அங்கே பேருந்து நிலையத்தை கட்டலாம் என்கிற முயற்சியில் அதுக்கான வரையறை செய்து தீர்மானம் நிறைவேற்றி அதற்கான நிதியும் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில் துரதிருஷ்டமாக ஆட்சி மாறியது. ஆட்சி மாறியதால் ஏற்பட்ட விளைவாக இதை பேருந்து நிலையத்தை அங்கு கொண்டு போனார்கள். அதனால் மற்ற மக்கள் கருத்தை அவர்கள் கேட்கவில்லை, பொதுமக்களுடைய ஆலோசனையை புரிந்து கொள்ளவில்லை, வியாபார பெருங்குடி மக்கள், போக்குவரத்து உண்டான விஷயங்கள் இவைகளை பற்றியெல்லாம் கொஞ்சமும் கவலைப்படாமல் தாங்கள் முடிவு செய்து விட்டோம், எனவே அதை அங்கு கொண்டு போகிறோம் என்று பேருந்து நிலையத்தை அப்படியே இன்னொரு சட்டமன்ற தொகுதிக்கு கொண்டு போகிறார். இன்னொரு சட்டமன்ற தொகுதி என்று வருகிற போது அது MRK Panneerselvam, திமுகவினுடைய இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர், அமைச்சர், அவருடைய சொந்த தொகுதிக்கு அந்த பேருந்து நிலையத்தை எடுத்து செல்கிற அந்த தவறான உள்நோக்கம் தெரிகிறது. எனவே எந்த வகையிலும் பொருத்தமில்லாத, எந்த வகையிலும் ஒரு நியாயமாக இல்லாமல் அந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு மிக மிக விரைவில் கொண்டு செல்லக்கூடிய பேருந்து நிலையத்தை மிக மிக தொலைவிலே வைத்து பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாக்கப்படக்கூடிய பேருந்து நிலையமாக அதை மாற்றுகிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம்.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கடலூர் மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கிறது, இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு, மற்ற விஷயங்கள் எப்படி சார்?
இது வந்து இந்த ஆட்சியில் தொழில் இருந்த தொழிலும் போயிடுச்சு. தொழில் என்று சொன்னால் எங்கள் மாவட்டத்தில் ரெண்டு தான். ஒன்று NLC, இன்னொன்று சிப்காட். சிப்காட்டில் ஏராளமான தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விட்டன. எல்லாமே ரசாயன தொழிற்சாலைகள், வெளிநாட்டிலே தடை செய்யப்பட்ட தொழிற்சாலைகள்லாம் இங்கே திறந்தார்கள், உடனே அது மூடிவிட்டார்கள். அதே போல் வேறு எந்த புதிய தொழில் நிறுவனங்களும் இங்கே புதுசாக திமுக காலத்தில் வரல. NLCயில் 18,000 நிரந்தர தொழிலாளர்கள் வேலை செய்த இடத்தில் இப்பொழுது 4,000 பேர் தான் வேலை செய்கிறார்கள். எனவே 60,000 70,000 பேர் இருக்கக்கூடிய ஒர்க் ஃபோர்ஸ், ஒட்டுமொத்த தொழிலாளர்களுடைய நிலை குறைந்து இப்போது மூன்றில் ஒரு பங்காக சுருங்கிவிட்டது. வேலைவாய்ப்பு இல்லை. வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் டாஸ்மாக் கடைகளிலே காலை 12 மணியிலிருந்து இரவு 10 மணி வரையிலேயும் அங்கேயே இருந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகி மாணவர்கள், இளைஞர்கள் என்று யாரென்றும் பாராமல் மிக மோசமான அளவிலே சமூகம் சீர்கெட்டு கிடக்கிறது இந்த ஆட்சியில் என்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
NLCயில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மத்திய அரசு நிர்வாகம் கிடையாது, திமுகவினுடைய நிர்வாகம் தான் நடக்குது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை நீங்கள் பதிவு செஞ்சீங்க. என்ன நடக்குது சார் அங்கே?
NLCயிலே தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக தொழிற்சங்கம் தான் நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சங்கம் என்ற முறையில் ரகசிய வாக்கெடுப்பு மூலமாக தேர்வு செய்யப்பட்டு வரும். இவர்கள் ஒரு பார்ட் அண்ட் பார்சல், ஒரு நிர்வாகத்தினுடைய ஒரு பகுதியாகவே வேலைக்கு ஆள் போடுவது, கான்ட்ராக்ட் எடுப்பது, சுரங்க மண்ணை திருடுவது, வேலைக்கு ஆள் போட்டு தருகிறேன் என்று சொல்லி பணம் வசூலிப்பது போன்ற நடவடிக்கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக ஈடுபட்டு இவர்களுக்கு இசைவான அதிகாரிகளையும் வைத்துக்கொண்டு என்எல்சி இந்த மாவட்ட மக்களுக்கு இல்லை, இந்த மாவட்டத்திலே படித்து முடித்து வேலையில்லாத இளைஞர்களுக்கு என்எல்சி இல்லை என்கிற நிலைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். வட மாநிலத்தோர் வருகிறார்கள் என்று சட்டமன்றத்திலே பேசுகிறார்களே தவிர, முதல்வர் பேசுகிறாரே தவிர, அவர்களை வடமாநிலத்தினுடைய இளைஞர்களை, வடமாநிலத்து தொழிலாளர்களை தமிழகத்திற்குள் நுழைய விடாமல் தடுப்பதற்கு உருப்படியான எந்த நடவடிக்கையும் அவர் மேற்கொள்ளவில்லை. எனவே ஒருபுறம் வடமாநிலத்தவர் எதிர்ப்பதை போல் எதிர்ப்பது, மத்திய அரசை எதிர்ப்பதை போல் எதிர்ப்பது, 2 தினங்களுக்கு முன்னால் கூட மிகப்பெரிய அளவிலே வேலை நிறுத்தம் நடைபெற்றது. அந்த வேலை நிறுத்தம் மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து, ஆனால் அது அப்படி இல்லை, மத்திய அரசும் தொழிலாளர் விரோத போக்கிலே இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. அதைவிட அதிகமாக மாநில அரசினுடைய தொழிலாளர் விரோத கொள்கை அதிகமாக இருக்கிறது. ஆசிரியர்கள் பிரச்சனை, மாணவர்கள் பிரச்சனை, அரசு ஊழியர்களுடைய பிரச்சனைக்கெல்லாம் நீதிமன்றம் நீதிமன்றம் என்று மேல்முறையீடு மேல்முறையீடு என்று அவர்களை அலைக்கழிக்க செய்கிறது. அதே போல் தொழிலாளர்கள் பிரச்சனையில் சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம், என்எல்சி தொழிலாளர்கள் போராட்டம், இத்தனையிலுமே என்எல்சி தொழிலாளருடைய அந்த கோபத்திற்கு ஆளாகி தொழிலாளர் விரோத அரசாக அது மாறியிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
இப்போ 2026 தேர்தல் வரப்போகுது. கடலூர் மக்களுடைய மன ஓட்டம் எப்படி இருக்கிறது? தேர்தல் ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆட்சி மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதே நேரத்தில் வெற்றி அருகாமையில் இருக்கிற வெற்றியை அதிமுக எளிதில் லாவகமாக கைப்பற்றி கொள்ளுமா, கஷ்டப்படுமா என்பது இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவருடைய அந்த நிர்வாகிகளுடைய செயல்பாடை பொறுத்து தான் இருக்கிறது. இதை கூட நாங்கள் பொதுச்செயலாளர் இடத்திலே சூசகமாக தெரிவித்திருக்கிறோம்.
மக்கள் இந்த அவருடைய இந்த சுற்றுப்பயணத்துக்கு மக்களுடைய வரவேற்பு எப்படி சார் இருக்கு?
மக்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். ஏற்கனவே நான் சொன்னது போல திடீரென்று இவ்வளவு நாள் இல்லாமல் திடீரென்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு எழுச்சியாக அதை பார்க்கிறார்கள். யாரும் நம்மளை காப்பாற்ற மாட்டார்களா, கை தூக்கி விட மாட்டார்களா என்று இருக்கிற பாமர மக்கள் மத்தியில் மீண்டும் அதிமுக இருக்கிறது, நாங்கள் இருக்கிறோம் என்று தைரியமாக சொல்லுகிற அந்த நிலையில் ஒரு நம்பிக்கையை அது அளித்திருக்கிறது. இந்த நம்பிக்கை பலப்படுமானால் அடுத்த ஆட்சி மாற்றம் அவர்களுக்கு ஏற்றது போல் அமையும்.
நிச்சயமாக இப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய எல்லா மாவட்டங்களிலுமே அவர் சுற்றுப்பயணம் செய்வதற்கு முன்னாடி விவசாயிகள், உங்களை போன்ற வியாபாரிகள், பொதுநலச் சங்கங்களை சந்தித்து அவருடைய குறையை கேட்டு அதற்கேற்றார் போல் வந்து அவருடைய கருத்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த சந்திப்பை நீங்கள் எப்படி சார்?
நல்ல முயற்சி. ஏற்கனவே தமிழக முதல்வர் 2 நாள் இதுமாதிரி வருகிற போது தொழிலாளர்கள் அவர் சந்திப்பதற்கு நாங்கள் நேரம் ஒதுக்க கேட்டோம். மாவட்ட ஆட்சியர் நேரம் ஒதுக்கி தருவதாக கடிதம் பெற்றுக்கொண்டு கடைசி வரையில் சந்திப்பதற்கு வாய்ப்பே அளிக்கவில்லை. ஆனால் முன்னாள் முதல்வர், கழகத்தினுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு வந்து கூட்ட மக்களை சந்திப்பதற்கு முன்னதாக அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த சட்டமன்ற தொகுதியிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் என்னென்ன என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அவர்களோடு கலந்துரையாடி அதற்கு பிறகு தீர்மானகரமாக மக்களிடத்திலே சொல்வது என்பது நல்ல முயற்சி. இந்த முயற்சி நிச்சயமாக அவருக்கு பலனளிக்கும், வெற்றியை தரும்.
நிச்சயமாக சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு நன்றி சார்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.